Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தைக்கிற ப்ளவுஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சைடில் இந்த மாதிரி கீழே இறங்கியும் முதுகு பக்கம் அந்த டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு மேலே ஏறின மாதிரியும் இருக்கும். சரிங்களா? அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். சரிங்களா? நம்ம பெருசாக எதையும் செய்ய போகிறதில்ல. இப்போது பேக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக் பீஸில் வந்துட்டு நம்ம நாட்சஸ் ஆல்ரெடி போட்டு வச்சுருப்போம், எந்த அளவுக்கு மடித்து தைக்கணும்னு சொல்லிட்டு. இப்போது அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஒரு லைன் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த லைன் நான் ஏன் வரைகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் டிஃப்ரென்ஸ் காட்டணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளவுஸை வந்துட்டு இந்த மாதிரி சிங்கிள் ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்சஸ்க்கு நேரு அப்படியே மடித்து தைச்சிருவோம் இல்லைங்களா. எப்போவுமே நம்ம அப்படி தான் தைச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு அந்த மாதிரி தைக்கக்கூடாது. இப்போ ப்ளவுஸை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நாட்சஸ் போட்டிருக்க இடத்துல இருந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் லைன் விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸை வந்துட்டு நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நாட்சஸ் போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாம் வந்து அங்கே டாட் பிடிக்க போகிறோம், பேக் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ வந்துட்டு கரெக்டாக நம்ம அந்த நாட்சஸ் போட்டிருக்கிற நேரு ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அப்படியே தையல் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். தையல் போடும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஈவனாக இருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு லென்த் வேணுமோ அதே அளவுக்கு நீங்கள் வந்துட்டு டாட் பிடிச்சிக்கலாம். ஒரு பக்கம் வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கோம், அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்துட்டு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். பேக் டாட் பிடிக்கும்போது நம்ம கிளாத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கல அப்படின்னா கிராஸ் போயிடும். அதனால் அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தையல் போடுங்க. ஹாஃப் இன்ச் அளவுக்கு தான் நான் ஸ்டிச்சிங் லைன் விட்டுருக்கிறதுனால ஹாஃப் இன்ச் அளவுக்கு தான் தையல் போடுறேன். எக்ஸ்ட்ராவும் போடல, கம்மியாகவும் போடல. இப்போது பேக் பீஸை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நாட்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு நாட்சஸையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் வந்து போடுங்க. சரிங்களா? அது கிராஸாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த ரெண்டு நாட்சஸையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். சரிங்களா? நாம் ஃபஸ்ட்டு போட்டிருக்க லைன் வந்துட்டு எவ்வளோ மேலே இருக்குன்னு பாருங்கள். இப்போ நாம் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சைடில் வந்து அதிகமாகவும் நடுவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கால் இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த டிஃப்ரென்ஸ்னால தான் நமக்கு வந்துட்டு தைச்சு முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸு வந்துட்டு சைடில் அதிகமாகவும் முதுகு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறின மாதிரியும் இருக்குது. இப்போது நாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மேலே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைனில் வந்து நம்ம தைக்கக்கூடாது. கீழே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் தான் நம்ம தைக்கணும். ப்ளவுஸ் வந்து பேக் சைடு உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக எப்படி தைப்போமோ அதே மாதிரி வந்து நம்ம தைச்சிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த பேக் பீஸ் எப்படி நம்ம மடித்து தைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் இருந்துச்சுனாலும் கிராஸ் பீஸும் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
கிளாத் வந்து ஸ்ட்ரெயிட்டாக லென்த்தாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது, ஜாயின் போட்டு தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் போட்டும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து உள்ளே மடித்து தைச்சறதுனால அந்த தையல் வந்து நமக்கு வெளியே தெரியாது. தேவையான அளவுக்கு நம்ம ஜாயின் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த பீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் ஃபோல்டு பண்ணி நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போவே இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறப்ப. சரிங்களா? அதுக்காக மட்டும்தான் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தைக்கிறது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ வேணுமோ லென்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த பீஸை வந்து நம்ம அப்படியே பேக் பீஸில் வந்து ஜாயின் போட்டு தைச்சிடலாம். ஓகேங்களா? சைடில் பார்க்கும்போது நமக்கு கிளாத் வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அவ்வளோ அளவுக்கெல்லாம் வந்து வச்சு தைக்கக்கூடாது. சென்டரில் வந்து நமக்கு 1/4 இன்ச்சு தானே இருக்குது. அந்த 1/4 இன்ச்சை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சைடில் இருந்து தையல் போட்டு வரணும். நாம் ஆல்ரெடி அந்த லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா? கரெக்டாக அந்த லைனை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து தையல் போடுங்க, கரெக்டாக இருக்கும். சைடில் வந்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சைஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அந்த பீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளி சைடு திருப்பி அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக அமுந்து கொடுக்கும். சரிங்களா? அதுக்காக தான் தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த பீஸை வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உள்ளே வந்து அப்படியே வச்சு மடித்து தைச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம ஃபோல்டு பண்ணி தைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதனால் வந்துட்டு இப்போ நம்ம மறுக்கா மடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. அப்படியே வச்சு நம்ம தைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் பீஸ் வந்து நமக்கு பெண்ட் ஆகாமல் அழகாக ஸ்ட்ரெயிட் லைனாக கிடைக்கும். தேவைப்பட்டால் இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடு தான். எப்பவும் நம்ம வந்துட்டு பேக் சைடு வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா டாட் பிடிப்போம். ஆனால் இந்த மெத்தடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டாட் பிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கிளாத் வச்சு அப்படியே அடித்து திருப்ப போகிறோம். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இப்போது இந்த பேக் பீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மடித்து தைக்கிறதுக்காக போட்ட லைன் வந்துட்டு மேலே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச்சுக்கு பக்கம் நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது. சரிங்களா? இந்த டிஃப்ரென்ஸ்னால தான் வந்துட்டு அந்த கிளாத்து பெண்டான மாதிரி நமக்கு வருது. கண்டிப்பாக அந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.